பாற்கடல் வாசன் பரந்தாம ஸ்ரீ நாராயண மகாவிஷ்ணுவன், பாறை ரட்சிக்கும் பரந்தாம ஸ்ரீ நாராயண மணிவண்ணனவன், பற்பல திவ்ய லீலைகள் புரிந்திடும் மனமோகக ரூபனவன், பரமானந்த தேஜோமயமாய் விளங்கிடும் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவன், சச்சிதானந்த ரூபனவன், சரணாகத வத்சலன் அவன். ஜெய் ஸ்ரீ மன்னாராயணா ஜெய் ஸ்ரீ வத்ச மணிவண்ணா ஜெய் ஸ்ரீ மன்னாராயணா ஜெய் ஸ்ரீ வத்ச மணிவண்ணா. சந்திருப்தத்தின் பராஜயம் எனில் விஜயம் சாதிக்க நீயொருவன், அதிருப்தினின் பக்தியால் நல்கிட சிரேஷ்ட பகவந்தன் நீயொருவன், ஸ்ரீ மன்னாராயணன் ஸ்ரீதர மகாவிஷ்ணு அவன். ஜெய் ஸ்ரீ மன்னாராயணா ஜெய் ஸ்ரீ வத்ச மணிவண்ணா ஜெய் ஸ்ரீ மன்னாராயணா ஜெய் ஸ்ரீ வத்ச ஹரிமணிவண்ணா. நாபி கமலத்தில் பிரம்மன் வந்திட பிரம்மபிதாவன் மணிவண்ணன், பிரம்மபிதாவன் மணிவண்ணன். நான்கு வேதத்தை பிரம்மனுக்கு அளித்த நாராயண மகாவிஷ்ணு அவன், நாராயண மகாவிஷ்ணு அவன். காரணமானவன் காரியத்தின் சஃபல பிரதாயகன் அவன், நிர்மலனும் அவன் நித்திய சூரிகளின் பூஜ்ய சிரேஷ்ட தேவனவன் ஹரிநாராயணா. ஜெய் ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவா ஹரிநாராயணா. ஜெய் ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவா ஜெய் நாராயண மணிவண்ண ஹரி ஜெய் ஸ்ரீதர மகாவிஷ்ணு ஹரி ஜெய் மாதவனே மகாவிஷ்ணுவே பெருமாளே ஸ்ரீ ஹரி தேவனே. ஜெய் நாராயண மணிவண்ண ஹரி ஜெய் ஸ்ரீதர மகாவிஷ்ணு ஹரி ஜெய் மாதவனே மகாவிஷ்ணுவே பெருமாளே ஸ்ரீ ஹரி தேவனே. ஜெய் மாதவனே பெருமாளே திருமாலே ஸ்ரீஹரி தேவனே.